அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆனுவல் லீவு முடிய போது. இனி பழையபடி ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிரும். காலையில் எந்திரிக்கணும், ஸ்கூலுக்கு கிளப்பணும், அப்படி இப்படின்ட்டு. இப்போ லீவுனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. லேட்டாக எந்திரிச்சோனாலே நமக்கு வேலை ஓடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். தோசை மாவு இருந்துச்சு, தேங்காய் சட்னி போட்டுட்டு அதோட தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். லஞ்சுக்கு வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா கிட்ட சாம்பாரும் சிக்கன் சுக்காவும் கேட்பேன். அதுதான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வேகிறதுக்கு வச்சு விட்டுறலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் அம்மா எடுப்பாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பும் போட்டிருக்கேன். நூறு கிராம் துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு. பருப்பு வேகிறதுக்கு வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணி, மூணாவது தண்ணி இருக்கு இல்லையா, அது ஊற்றணும் அப்படின்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு மூணு தக்காளி போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பருப்பு வெந்து வந்துடும். இன்னொரு பக்கம் சிக்கன் சுக்காக்குமே தாளித்து விட்டுட்டேன். நல்லா நிறைய சின்ன வெங்காயம் போட்டு வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அது எல்லாத்தையுமே சாப்பரில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க காய் போட்டுக்கலாம். நான் முருங்கைக்காய், அவரைக்காய், நூக்கல், கேரட் இதெல்லாம் போட்டிருக்கேன். இது கூட கத்திரிக்காய் போட்டிங்கனாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கல்லுப்பு சேர்த்துட்டு குழம்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் அரைக்கிறோம் இல்லையா, இதுதான் சாம்பாருக்கு வந்துட்டு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு விசில் விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிங்கன்னா சாம்பார் இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிருக்கும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய், தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே சேர்த்துட்டு குழம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா அந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போ அதை தாளிக்கிறதுக்கு கடல் எண்ணெயில் கடுகு, சீரகம், சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எப்பவும் போல் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போட்டு அப்படியே அதை குழம்புல ஊற்றிடுங்க. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சாம்பார் வந்துட்டு ரெடி. இப்போது நல்லா சுட சுட சாப்பாடில் இந்த சாம்பார் ஊற்றி சிக்கன் சுக்கா வச்சுட்டு மாம்பழம், சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.